நட்சத்திர வேட்பாளர்கள் OPS வந்து நான் அந்த அணியில சேர்க்கலைன்னா ஒரு சுயேட்சை சின்னப்பிள்ளையில நிக்கிறாரு.
OPS விட்டுட்டீங்க.
சிக்கல் எதுன்னா அவங்களோட தேர்தல் மிஷினரி என்னன்னு நமக்கு ஒரு சில பேரை தவிர மற்றவங்களுக்கு தெரியாது. டிடிவி தினகரன் தேர்தல் மிஷினரி எப்படி யூஸ் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியும். தேனி வந்து ஒரு எக்ஸ்எம்பி. மைனஸ் பாயிண்ட் என்னன்னா சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி ஒரு அணியில திரண்டு இருக்கிறது வந்து மைனஸ் பாயிண்ட். அது எங்கெல்லாம் அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் வந்து இடிக்கும். இப்போ நீங்க சொன்ன ஓபிஎஸ்ஏ ராமநாதபுரம்னா தமிழ்நாட்டிலேயே வந்து சிறுபான்மையினர் மிக அதிகமா இருக்கிற ஓட்டு வந்து ராமநாதபுரம் ஓட்டு தான். நெக்ஸ்ட் வந்து தேனி, அதாவது கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வந்து அவங்க ஓட்டு வங்கி. இப்ப இருபது சதவீத ஓட்டு ஒரு முனையில குவியிறது அப்படிங்கிறது வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசத்தை அதிகப்படுத்தும்.
இரட்டை இலைக்கு விசுவாசமான மக்கள் அதிகம் இருக்கின்ற தொகுதின்னு சொல்லலாம். டிடிவிக்கும் விசுவாசமாக இருக்கின்றவர்கள் அதிகம் இருக்கின்ற தொகுதி.
அந்த இடத்துல வந்து ஒரு ஆன்டி பிஜேபி ஃபீலிங்கை தாண்டி ப்ரோ டிடிவிங்கிற ஃபீலிங் ஒர்க் அவுட் பண்ணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. தேலிக்குன்னு ஒரு பேசிக் ஓட்டு இருபத்தி நாலு பர்சன்ட் இல்லையா, எந்த தொகுதி எடுத்தீங்கன்னாலும் திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்குமே வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட்.
தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாய்ப்பு பிரகாசம் அப்படிங்கிறீங்களா?
தகதம் செல்வனோட மைனஸ் பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. என்னன்னா அவர் சார்ந்த கம்யூனிட்டி ஓட்டை டிடிவியும் வாங்குவாரு, நான் கம்யூனிட்டி ஓட்டை வாங்கினதான் ஜெயிக்கும். அதாவது டிடிவி அவர்களுக்கும் தேனி தொகுதியில வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.
இதுல மூணு பேர்ல நீங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமையில யாருக்கு ஒரு சதவீதமான வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி?
டிடிவி தினகரன் அவர்களுக்கு தான் அதிகம்னு என்னோட கருத்து. என்னன்னா அவரோட இங்கிதம் வந்து ரொம்ப அதிகம். ரெட்டையில ஓட்டுன்னு நம்ம பொதுவாக சொன்னாலும் பல நேரங்கள்ல வந்து அது குக்கர் ஓட்டாவும் மாறும். வேலூர்ல ஏசி சண்முகம், தேனியில டிடிவி தினகரன், அன்புமணி சௌமியா அன்புமணி தருமபுரியில, இவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசங்கிறது என்னோட கருத்து.
சரி சரி
முருகன் மற்றும் அண்ணாமலையோட வெற்றி வாய்ப்புல எனக்கு உண்மையிலே சந்தேகம் இருக்கு.
சரி.
நட்சத்திர வேட்பாளர்களை ஓ பன்னீர்செல்வம் அவருக்குமே வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு. இன்றைய தேதிக்கு வந்து அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தான் இருக்கிறது. நம்பர் ஒன் வேலுமணி ஃபேக்டர். அவருக்கு வந்து இது கிட்டத்தட்ட வாழ்வாசாவா பிரச்சனை அரசியல்ல.
ம்
அதாவது அதிமுகவோட அடிப்படை எம்ஜிஆர் பக்தர்கள் விரும்புவது அதிமுக ஒன்னா இருக்கணும் தான்.
வணக்கம் நண்பர்களே. தேசிய ஜனநாயக கூட்டணி எத்தனை இடங்களை வெல்லும்? தேனி யாருக்கு போகும்? டிடிவி வெல்வாரா? ஓ பன்னீர்செல்வம் வெல்வாரா? இதன் மூலம் அதிமுகவில் என்ன மாற்றங்கள் வரும்? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு tharasu shyam.
வணக்கம் nijanthan.
தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுல எத்தனை இடங்களுக்கு கடுமையான போட்டி கொடுக்கும்? வெல்வதற்கான வாய்ப்புள்ள தொகுதிகள் எது நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கூட்டணியில நட்சத்திர வேட்பாளர்களை நம்ம முதல்ல எடுக்கணும். அதாவது திருமுருகன், திரு annamalai, திரு திருமதி தமிழிசை, அதே மாதிரி வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிற ராதிகா சரத்குமார், ஏசி சண்முகம் வேலூர், பொன் ராதாகிருஷ்ணன்
ராதிகா கட்சியிலே இருக்காங்க. ராதிகா கட்சியிலே இருக்காங்க.
நட்சத்திர வேட்பாளர், அவங்களும் நட்சத்திர வேட்பாளர் தான். தேனியில இருக்கிற திரு டிடிவி தினகரன். மொத்தத்துல வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு பத்து நட்சத்திர வேட்பாளர்கள் அந்த அணியில இருக்காங்க. நட்சத்திர வேட்பாளர்கள்
OPS விட்டுட்டீங்க.
OPS வந்து நான் அந்த அணியில சேர்க்கலைன்னா ஒரு சுயேட்சை சின்னத்துல எல்லாம் நிக்கிறாரு.
சரி சரி
சரி, ஓகே, ஓபிஎஸ்சி சேர்த்துருவோம். இப்ப என்ன கெட்டு போச்சு, ஓபிஎஸ்சி சேர்த்துருவோம். ஒரு பத்து பத்து பேர் வந்து பிரபலமான முகங்கள், நட்சத்திர வேட்பாளர்கள். சிக்கல் எதுன்னா அவங்களோட தேர்தல் மிஷினரி என்னன்னு நமக்கு ஒரு சில பேரை தவிர மற்றவங்களுக்கு தெரியாது. இப்போ உதாரணமா பொன் ராதாகிருஷ்ணன் தேர்தல் மிஷினரி நமக்கு தெரியும், பல தேர்தல்களாக அது தொடர்ந்து வந்திருக்கு. ஏசி சண்முகம் அதுவும் தேர்தல் மிஷினரி நமக்கு தெரியும். தாமரையிலையும் போட்டி போட்டிருக்காரு, ரெட்டையிலையும் போட்டி போட்டிருக்காரு. அந்த தொகுதியை சேர்ந்தவர், அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு. டிடிவி தினகரன் தேர்தல் மிஷினரி எப்படி யூஸ் பண்ணுவாருன்னு நமக்கு தெரியும். தேனி வந்து அவர் எக்ஸ்எம்பி, பெரிய குளத்தோட எக்ஸ்எம்பிங்கிற முறையில அவருக்கான ஒரு செல்வாக்கு. மைனஸ் பாயிண்ட் என்னன்னா சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி ஒரு அணியில திரண்டு இருக்கிறது வந்து மைனஸ் பாயிண்ட். அது எங்கெல்லாம் அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் வந்து இடிக்கும். இப்போ நீங்க சொன்ன ஓபிஎஸ்ஏ ராமநாதபுரம்னா தமிழ்நாட்டிலேயே வந்து சிறுபான்மையினர் மிக அதிகமா இருக்கிற ஓட்டு வந்து ராமநாதபுரம் ஓட்டு தான். நெக்ஸ்ட் வந்து தேனி, அதாவது கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வந்து அவங்க ஓட்டு வங்கி. இப்போ இருபது சதவீத ஓட்டு ஒரு முனையில குவியிறது அப்படிங்கிறது வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசத்தை அதிகப்படுத்தும். இப்படித்தான் நம்ம இந்த கண்ணோட்டத்தை பார்க்கணுங்கிறது என் கருத்து. Annamalai அவர்களுக்கும் முருகன் அவர்களுக்கும் எந்த அளவுக்கான அந்த மிஷினரி இருக்குங்கிறது இன்னும் தெளிவாகல.
சரி. தேனி தேனி பத்தி சொல்லுங்க. ஏன்னா தேனி ஒரு முக்கியமான தொகுதி. ஏன்னா நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி திரு டிடிவி தினகரன் ஏற்கனவே அங்கே எம்பியா இருந்திருக்கிறாரு. பெரியகுளம்ங்கிற பேர்ல அந்த தொகுதி இருந்த போது அங்கு அவருடைய பேர் சொல்வதற்கு நிறைய இடங்கள் இருக்கின்றன. மக்கள் அந்த தொகுதி மக்கள் அவரை மறக்கவில்லை. அந்த மாதிரி சமயத்துல எப்படி அந்த ஓட்டு போகும்? ஏன்னா டி இரட்டை இலைக்கு விசுவாசமான மக்கள் அதிகம் இருக்கின்ற தொகுதின்னு சொல்லலாம். டிடிவிக்கும் விசுவாசமா இருக்கின்றவர்கள் அதிகம் இருக்கின்ற தொகுதி. அப்படின்னா டிடிவிக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
டிடிவி ரெட்டையில நின்று வெற்றி பெற்ற பெரியகுளம் தொகுதி. அதே நேரத்துல வந்து தங்கத்தமிழ் செல்வன் போட்டி வேட்பாளர் தங்கத்தமிழ் செல்வனும் ரெட்டையில வெற்றி பெற்ற ஆண்டிப்பட்டி தொகுதி. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர் வெற்றி, ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஜெயலலிதா அவர்களுக்காக ஆண்டிப்பட்டி தொகுதியை ராஜினாமா செய்தவர் தங்கத்தமிழ் செல்வன். போன முறை வந்து டிடிவி அணியில தான் அவர் போட்டி போட்டார். இது ஒரு மாதிரி வந்து ஒரு ஒரு குருவும் சிஷ்யனும் போட்டி போடுற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிடணும். டிடிவிக்கான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, குக்கர் சின்னம் வந்து ஓரளவுக்கு அறிமுகமான சின்னம், தொகுதி அவருக்கு அறிமுகமானது. அவர் பேர் சொல்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி நிறைய பணிகள் வந்து அந்த தொகுதியில இருக்கு. டிஸ்அட்வான்டேஜ் நான் ஏற்கனவே சொன்ன சிறுபான்மையினர் ஓட்டு வங்கி தான். அதை அவர் வெல்வதற்கு முயற்சி செய்வார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஆன்டி பிஜேபி ஃபீலிங்கை தாண்டி ப்ரோ டிடிவிங்கிற ஃபீலிங் ஒர்க் அவுட் பண்ணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. ஆனால் எல்லாமே வந்து அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் அந்த ஓட்டு முப்பது அதுலதான் நிக்கிறாங்க. அடுத்த கட்டமான நாற்பதுக்கு அவங்க போகணும். இல்லைன்னா மும்முனை போட்டி தான் தே தேனியை பொறுத்த வரைக்கும். அந்த மூணாவது முனையில இருக்கிறவரு மிக கணிசமான வாக்குகளை பிரிக்கணும். அதாவது அவரும் ஒரு முப்பது சதவீதம் வாங்கணும். அப்படின்னா தான்
யாரு சொல்றீங்க நீங்க? அதிமுக அண்ணன் திமுக சொல்றீங்க. நாராயண சரி.
அதிமுக ரெட்டையில இல்ல ரெட்டை இலைக்குன்னு ஓட்டு கேண்டிடேட்டே விட்டுருவோம்.
ம்
ரெட்டை இலைக்குன்னு ஒரு பேசிக் ஓட்டு இருபத்தி நாலு பர்சன்ட் இல்லையா, எந்த தொகுதி எடுத்தீங்கன்னாலும் கொஞ்சம் குறையலாம் கொஞ்சம் கூடலாம்.
ம் ம் ம்
அப்ப அந்த அடிப்படை ஓட்டு வங்கிங்கிறது ஒரு கேஷ் இன் ஹேண்ட் மாதிரி. அதை அதை நம்ம மனசுல வச்சுதான் எல்லா கால்குலேஷனும் போடுறோம். நம்ம கால்குலேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியா வரும்லாம் நான் சொல்ல வரல.
ம் ம்
ஆனா நம்மளோட அடிப்படை கால்குலேஷனுக்கான கான்செப்ட் இது.
ம் ம்
இப்ப எல்லா திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்குமே வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருபது இருபத்தஞ்சு பெர்சன்ட், அது கீழே அவங்க போக மாட்டாங்க.
ம் ம்
அதை முப்பதா மாத்தினாங்க அப்படின்னா மும்முனை போட்டியில வந்து வெற்றி யாருக்கு வேணாலும் வரலாம்.
ஆஹ் அதிமுக அதே ரிட்டைன் பண்ணாங்க. நீங்க சொன்ன மாதிரி ரெட்டலைக்குன்னு ஓட்டு இருக்கு, குறைஞ்சபட்சம் குறைஞ்ச போனா இருபது இருபத்தி நாலு சதவீதம் வந்து சேரும்.
அதே ஓட்டு இருக்கு அந்த
அது அப்படியே தேனியில இருந்தது அப்படின்னா ஆஹ் டிடிவிக்கு ஒரு விசுவாசமான ஓட்டு இருக்கு அப்படின்னா நீங்க இப்ப சொன்ன கூற்று வச்சு பார்க்கும்போது தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாய்ப்பு பிரகாசம் அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பா. தங்கத்தமிழ்செல்வனோட மைனஸ் பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. என்னன்னா அவர் சார்ந்த கம்யூனிட்டி ஓட்டை டிடிவியும் வாங்குவாரு. அதே நேரத்துல வந்து அந்த நான் கம்யூனிட்டி ஓட்டு வந்து தங்கத்தமிழ்செல்வனுக்கு எதிராக இருக்கும்.
ம்.
அது ஒரு சிக்கல் இருக்கு. எந்த ஒரு நீங்க கம்யூனிட்டி ஓட் பேங்க் எடுத்தீங்கன்னாலும் நான் கம்யூனிட்டி ஓட்டை வாங்கினாதான் ஜெயிக்க முடியும். இப்ப வன்னியர் தொகுதி வன்னியர் தான் கேண்டிடேட்டா நிப்பாங்க. நான் வன்னியர் ஓட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ வன்னியர் வேட்பாளர்களை யாராவது ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவரா இருப்பார். அவரை வந்து கட்சி கரெக்டா தேர்ந்தெடுத்து நிறுத்தி இருந்தா அவருக்கான வெற்றி கூட. இப்போ தங்கம் வந்து தங்கம் எனக்கு ரொம்ப நண்பர் தான். தங்கம் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் பிரதிநிதினா அதே சமுதாயத்தின் பிரதிநிதியாக டிடிவியும் கருதப்படுவார். சோ சமுதாய வாக்குகள் பிரியும். சமுதாயம் அல்லாத வாக்கு
முக்கியமாக நீங்க பிறன்மலைக்கள்ள பிறன்மலைக்கள்ள சமூகத்தை சொல்றீங்க.
கண்டிப்பா அதை தான் நான் சொல்றேங்க. அப்போ சமுதாயம் அல்லாத வாக்கு ஒண்ணு இருக்கும்ல, அதான மேஜர். அந்த வாக்கு யாருக்கு ஆதரவு அப்படின்னா ரெட்டேலிக்கு கண்டிப்பாக அதுல நிறைய வாக்கு வாக்கு போகத்தான் செய்யும். டிடிவிக்கும் அந்த வாய்ப்பு பிரகாசமா இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். அதாவது டிடிவி அவர்களுக்கும் தேனி தொகுதியில வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.
ஆமா, நீங்க இப்ப நீங்க சொன்ன கணக்கை வச்சே சொல்றீங்க தங்க தமிழ்ச்செல்வனுக்கு சில மைனஸ் பாயிண்ட் இருக்கு, அவர் சார்ந்த சமூக வாக்குகள் டிடிவிக்கு போயிடும், அல்லது சிறுபான்மை வாக்குகள் தங்க தமிழ்ச்செல்வன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, அதிமுகவுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, டிடிவிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. எப்படின்னா இதுல மூணு பேர்ல நீங்க இன்னைக்கு இருக்க நிலைமையில யாருக்கு ஒரு சதவீதமாவது வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி?
டிடிவி தினகரன் அவர்களுக்கு தான் அதிகம்னு என்னோட கருத்து. என்னன்னா அவரோட இப்ப இங்கிதம் வந்து ரொம்ப அதிகம், ரொம்ப இங்கிதமான ஒரு அரசியல் அடிப்படையில. அப்புறம் அவரு தேனி தொகுதியை குறிவைத்து ரொம்ப நாளா பணியாற்றிட்டு இருக்காரு. அதாவது இந்த மிஷினரியை பக்காவா வச்சிருக்கிறாரு. புதிய தொகுதின்னு நம்ம சொல்லவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் எம்பியா இல்லாதப்பயே அவர் தொடர்ந்து அந்த தொகுதிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருந்தாரு. பெரியகுளம் அந்த மாதிரியான ஏரியாக்களுக்கு. ஆண்டிப்பட்டி இங்கேயுமே அவருக்கான ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அதாவது அது என்ன சொல்ல, ஒரு வசீகர அரசியல் டிடிவிக்கு அது இருக்கு, தேனியில கண்டிப்பா இருக்கு. அப்படியான ஒரு சூழ்நிலையில் நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா அதிமுக வாக்காளர் வாக்காளர்கள், இரட்டையில வாக்காளர்கள் எந்த அளவுக்கு அவங்க பிரிஞ்சு வாக்கு போட போறாங்கிறதான் கேள்வி. அவங்களும் இல்ல டிடிவி வரட்டும், ஏன்னா அவரு ரெட்டையில நின்று அதிமுக வாக்கும் டிடிவி வாக்கும் கிட்டத்தட்ட மெர்ஜாகத்தான் செய்யும். அதை நம்ம தவிர்க்கவே முடியாது
இல்ல, அவரு அவர் ஒரு அதிமுக அடையாளம் அடையா அதிமுக காரர் அப்படிங்கறது மறுக்க முடியாது. அமமுகவுக்கு தலைவரா இருந்தாலும் கூட அதிமுகவுடைய மரபு கொண்டவர்னு யாரும் மறுக்க முடியாது.
கண்டிப்பா. அது போக அந்த அதிமுக ஓட்டும் அவர்கிட்ட இருக்கத்தான் செய்யும். ரெட்டையில ஓட்டுன்னு நம்ம பொதுவாக சொன்னாலும் பல நேரங்கள்ல வந்து அது குக்கர் ஓட்டாவும் மாறும். காரணம் நீங்க சொன்ன மாதிரி தான் அதிமுகவோட அந்த மரபணு இருக்கிறதுனால அவருக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் என்பதுதான் என் கருத்து.
சரி, அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில இவங்கெல்லாம் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற லிஸ்ட்ல நீங்க ஒரு அஞ்சு பேரை சொன்னீங்கன்னா யாரு சொல்லுவாங்க? ஒரு வாய்ப்பு தான்.
வேலூர்ல ஏ சி சண்முகம், தேனியில டிடிவி தினகரன், அன்புமணி சௌமியா அன்புமணி தருமபுரியில.
சரி சரி,
இவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசங்கிறது என்னோட கருத்து.
இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு நான் அஞ்சுக்கு.
அதாவது எனக்கு வந்துங்க முருகன் மற்றும் Annamalai யோட வெற்றி வாய்ப்புல எனக்கு உண்மையிலே சந்தேகம் இருக்கு. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி சரி
நட்சத்திர வேட்பாளர்களை ஓ பன்னீர்செல்வம் அவருக்குமே வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு என்பதுதான் என் கருத்து.
சரி,
நயினார் நாகேந்திரன் இந்த பட்டியலில் சேர்றாரு, வெற்றி வாய்ப்பு பட்டியலில் சேர்றாரு. அதாவது திருநெல்வேலியில இருக்கிற மைனஸ் பாயிண்ட் காங்கிரஸ் வேட்பாளர் குமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்.
ம் ம் ம்
லோக்கலா அவருக்கு செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரியல, அங்க இருக்கிற நண்பர்கள்ட்ட கேட்டா தெரியல.
ம்
நயினார் உள்ளூர்காரரு, அதிமுக மரபு. அது எப்படி டிடிவிக்கான அட்வான்டேஜோ அதே மாதிரி அவருக்கு ஒரு அட்வான்டேஜ் அதுல இருக்கு. அது போக அவர் சார்ந்த சமுதாய வாக்கு அப்படியே சிந்தாம சிதறாம அவருக்கு கிடைக்கும். அப்போ மூணு பேர் தாண்டி நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாலாவது நாலாவது வேட்பாளராக வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை நீங்க கண்டிப்பாக சேர்க்க முடியும் என்பதுதான் என் கருத்து. நாலு பேரை தாண்டிய பிற வேட்பாளர்களுக்கு வெற்றிக்கு பக்கத்துல போயிருவாங்க, ஆனா வெற்றி பெற முடியுமாங்கிறது திமுக கூட்டணி பலமான கூட்டணிங்கிறத பொறுத்து அது மாறுபடுது.
சரி சரி, இப்ப இந்த முக்கியமா டிடிவி பத்தி பேசுறதா இருந்தா அவருடைய வெற்றி என்பது பாஜக கூட்டணிக்காக கிடைக்க போகின்ற வெற்றியா, இல்ல வந்து அவர் எப்பவுமே சொல்லிட்டு வர்றாரு அமமுக தொடங்கினாலும் கூட அதிமுக கைப்பற்றணும்னு, அதுக்கு மக்கள் கொடுக்கிற அங்கீகாரமாக எடுத்துக்கொள்ள முடியுமா?
அதிமுகவை கைப்பற்றுவதற்காக தேனி மக்கள் அளிக்கிற தீர்ப்புன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த இதே பாயிண்டை முன்வைத்து அவர் கோயில்பட்டியிலையும் வந்து போன முறை சட்டமன்ற தேர்தலில் அவர் பிரச்சாரம் செஞ்சிருக்கிறாரு. ஆனா அவருக்கான வெற்றி வாய்ப்பு அங்க சித்திக்கல. அப்படியான சூழ்நிலையில் டிடிவி தினகரன் என்கிற ஒரு அரசியல் பண்பாளர் இல்லைன்னா ஒரு வசீகர அரசியல் செய்யறவர், அவர் அவரு அவரோட கூல் பொலிட்டீஷியன் அவர், அதுக்கு கிடைக்கிற வாக்கா தான் நான் பாக்குறேன். அதிமுகவை கைப்பற்றுவதற்கு கிடைக்கிற வாக்கா நான் பார்க்கல. இன்னும் நான் தெளிவா சொல்ல விரும்புறது என்னன்னா, இன்றைய தேதிக்கு வந்து அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம்தான் இருக்கிறது. ரெட்டையிலையெல்லாம் முடக்குவதோ இல்ல மீண்டும் கைப்பற்றுவதோ எப்ப சாத்தியம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு அந்த புள்ளி விவரங்களை வைத்து ஒன்றுபட்டால் தான் இனிமேல் நமக்கு எதிர்காலம்னு எல்லா தலைவர்களும் உணரணும். அப்படி உணரல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தான் இருக்கும். காரணம் என்னன்னா, அது சட்டபூர்வமான நிலை. சட்டபூர்வமான நிலையில ஒரு கட்சி என்பது அது பொதுக்குழு, செயற்குழு மற்றும் வந்து அவர்களது நிர்வாக குழுவால் தீர்மானிக்கப்படுகிற விஷயமா மாறிடுச்சு. அது இவங்க கிட்ட இல்லைங்கிறது தெளிவாயிருச்சு. டிடிவி வேற கட்சியை ஆரம்பிச்சு அது பல வருடங்கள் ஆகிப்போச்சு.
நீங்க சொல்ற இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் இருக்கு என்பதை பொறுத்து எல்லாரும் ஒன்று கூட வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகலாம். அப்படிங்கிற பட்சத்துல டிடிவி தேனியில ஜெயிக்கிற பட்சத்துல அவருக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல், ஒரு முக்கியமான ஒரு பாத்திரம், முக்கியமான ஒரு பங்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்தவர்களும் யாராவது ரெண்டு பேரோ நாலு பேரோ ஜெயிச்சுட்டா அந்த வாய்ப்பு அடிபட்டு போயிருமே.
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக
அதிமுகவும் சில தொகுதிகளை ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா?
கோயம்புத்தூர்ல ரொம்ப டஃபா கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல வந்து திமுக வேட்பாளரை விட அதிமுக வேட்பாளருக்கான வாய்ப்பு அதிகம்.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, நம்பர் ஒன் வேலுமணி ஃபேக்டர்.
சரி சரி
அவருக்கு வந்து இது கிட்டத்தட்ட வாழ்வா சாவா பிரச்சனை அரசியல்ல. மிக கடுமையான போராட்டம் நடக்கிறதா தான் அங்க கோவிலிருந்து ஒரு நண்பர்கள் கூறுகிறார்கள். அப்படிங்கும்போது அதிமுக வேட்பாளர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒரு சில தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்கும். திருப்பூரில் கூட வெற்றி வாய்ப்பு இருப்பதாக தான் நண்பர்கள் கூறுகிறார்கள். அப்போ நம்ம கோவை, நீலகிரி, திருப்பூர் இந்த மாதிரியான தொகுதிகளில் நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டி போடுற தொகுதிகளில் அதிமுகவுக்கும் சில தொகுதிகளில் வெற்றி பெறுகிற வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. அப்படின்னா ரெண்டும் சமமாயிரும்ல.
ஆனா
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியம் இல்லையா ஒரு மாநில கட்சிக்கு.
ஆமா ஆமா
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கிறதுக்கு ஒரு கணக்கு போடுவாங்களே எல்லாருமே. இல்லைன்னா திருப்பி திமுக அஞ்சு அஞ்சு பத்து வருஷமா போயிடும். அதிமுக எப்படி பத்து வருஷம் இருந்ததோ அப்படி திமுக போயிடும். அப்போ குறைந்தபட்சம் வந்து அதை பிரேக் பண்ணணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அதிமுகவோட ஒட்டுமொத்த வாக்கு வங்கியை திரட்ட வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. OPS இருபத்தஞ்சு பெர்சன்ட் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோ, இல்ல முப்பது பெர்சன்ட் வாங்கிட்டாரு, வெற்றியை வந்து கொஞ்சம் ஓட்டுல தான் நழுவ விட்டுருக்காரு அப்படின்னா மீண்டும் அதிமுக ஒற்றுமை கீதம் ஒலிக்கத்தான் செய்யும்.
இல்ல இல்ல இந்த தேர்தல் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. டிடிவி தனியா போட்டி போடுறாரு, OPS தனியா போட்டி போடுறாரு. எடப்பாடிக்கு என்ன கெயின்? இப்ப நீங்க சொன்ன மாதிரி கோவையில வாய்ப்பு இருக்கு, திருப்பூர்ல வாய்ப்பு இருக்கு, இன்னும் சில தொகுதிகள், முக்கியமாக சேலம் கூட சொல்லலாம். இந்த மாதிரி சில தொகுதிகள்ல அதிமுக வாய்ப்பு இருக்கு. ஒரு வேளை மும்முனை போட்டியில ஏன் கன்னியாகுமரியும் கிடைக்க கூடாது அப்படிங்கிற பேச்சு கூட வந்துட்டு வாக்குகள் பிரிந்தால் அப்படிங்கிற பட்சத்துல எடப்பாடிக்கு கைக்குள்ளதான் கட்சி இருக்கு அப்படின்னா டிடிவி ஜெயிக்கிறதோ இல்ல தோக்கிறதோ, OPS ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ இம்மெட்டீரியல், எந்த விதமான தாக்கத்தையும் அதிமுக கொடுக்காது அப்படி எல்லாமே கொண்டு போயிருவான்.
அதாவது உதாரணமாக பாரதிய ஜனதா மத்தியில மீண்டும் ஆட்சிக்கு வரதா வச்சுக்கோ. அப்ப இங்க வெற்றி பெறுகிற நட்சத்திர வேட்பாளர்கள்ல ஓர் இருவருக்கு கண்டிப்பாக வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாவது கிடைக்கிற வழி இருக்குல்ல. அப்படின்னா அவங்களோட அந்த இன்ஃபுளுயன்ஸ் அதிமுக ஒர்க் அவுட் பண்ணும்ல. அதாவது அதிமுகவோட அடிப்படை எம்ஜிஆர் பக்தர்கள் விரும்புவது அதிமுக ஒன்னா இருக்கணும் தான். என்ன காரணம்னா அது மைட்டு, கம்பைன்டு மைட்டு தான் வந்து ஜெயிக்கும். திமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு வருஷமா தொட தொடருது. Withstood the test of time. இன்னும் ஒரு ரெண்டு வருஷமா அது தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும். எவ்வளவுதான் வந்து திமுக குறைந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்தாலும் அதிகப்படியான எம்பி எண்ணிக்கையில அவங்க தானே ஜெயிப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியுமே. அப்போ அதிமுக வந்து பலவீனமாயிடக்கூடாது. இப்ப பாஜக அதிமுகவோட கொஞ்சம் தான் ஓட்டிங்ல கம்மின்னு வச்சுக்குவோம், ஒன்னு ரெண்டு ரைட்டு, மூணாவது இடத்துக்கு வர்றவரு டிஸ்டன்ட் தேர்டா இருந்தா ஓகே. ஆனா நியரஸ்ட் தேர்ட் ஆயிட்டாங்கன்னா அப்படின்னா ஏதோ ஒரு வகையில வந்து அதிமுக ஒன்று விட்டாங்களா
ஜெயிச்ச ஜெயிச்சா டிடிவி அமைச்சரா?
அப்படித்தானே வரும். மீண்டும் வந்து உதாரணமா பாரதிய ஜனதா அவங்க நானூறு சொல்றாங்க, போன தடவை முந்நூறு வாங்கியிருக்காங்க. அப்ப இந்த தடவை பல்வேறு காரணங்களால குறையும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. ஆனா தேர்தல் நேரத்துல தேர்தலை ஒட்டி நடக்கிற பல சம்பவங்கள் தேர்தல் முடிவுகளை மாற்றும், நம்ம பார்த்ததுதான். உதாரணமாக புல்வாமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இப்படி பல விஷயங்கள் யாரோட கண்ட்ரோல்லையும் இல்லாத விஷயங்கள் இருக்கு. தொண்ணூத்தி எட்டு கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு, இப்படி எத்தனையோ சொல்ல முடியுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ராஜீவ்காந்தி கொலை, இப்படி தேர்தலின் போக்கே திடீரென்று ஏற்படுகிற சம்பவங்கள் திசை தெரியாம மாத்திருது. அப்ப பாரதிய ஜனதாவுக்கு அது சாதகமாகவும் அமையலாம், பாதகமாகவும் அமையலாம். ஒருவேளை பாரதிய ஜனதா இருநூத்தி எழுபத்தி அஞ்சு இருநூத்தி எண்பது இப்படி வந்தா பிற மாநில கட்சிகளை எல்லாம் அழைச்சு அதை ஆட்சி அமைக்க முயற்சிக்கும். யாரும் அப்படித்தானே ஆட்சி அமைக்க முயற்சிப்பாங்க. Single largest party with two fifty சீட்னு வைங்க, பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்க முயற்சி எடுப்பாங்க. முயற்சி எடுக்கும் போது இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த எம்பிக்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு வந்துரும்ல, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வர வாய்ப்பு வந்துரும்ல. இப்போ ஏசி சண்முகத்துக்கோ இல்ல டிடிவி தினகரனுக்கு, even for that matter Nainar Nagendran, Tamilisai மாதிரியான கட்சிக்காரர்கள் மேலிடத்தோட அந்த முடிவு அப்படி அப்படி பார்க்க வேண்டியவர்கள். ஆனா ஒரு சீட்டு ஜெயிக்கிறவங்க வந்து அவங்களுக்கு உறுதியா கிடைக்கும். ஏன்னா போன தடவையே பாரதிய ஜனதா பெரிய மெஜாரிட்டி முந்நூறு சீட்டு, ஆனாலும் ஒரு சீட்டு உள்ள பல கட்சிகளுக்கு அவங்க வந்து மினிஸ்டர் பதவி கொடுத்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா ராம்விலாஸ் பஸ்வானோட அவரோட சகோதரர், அது இத்தனைக்கும் வந்து அவர் வந்து ஒரு போட்டி கட்சி, ஒரே ஒரு சீட்டு தான், அவர் கேபினெட் மினிஸ்டர்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு ஷாம் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.